ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு எல்லாருமே வீக்கெண்ட் மூடில் இருப்பீங்கன்னு தெரியும். நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கும் ஒரு உமன்ஸ் டே ஸ்பெஷல் கோலம் தான் போட்டிருக்கேன். இது ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கோலம். கோலம் எப்படி வந்திருக்கு, கலர்ஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே அவங்கள பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சாதாரணமாக எல்லாருமே கேட்பாங்க, பொறுமைக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்களோட பொறுமைக்கு ஒரு அளவே இல்லாததுனால தான் அவங்க அந்த லெவலுக்கு ரீச் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது உலகத்திலேயே முதல் பெண் ஆசிரியர் அப்படின்ற பட்டமும் இவங்களுக்கு கிடைச்சிது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியாத இன்னொரு பெண்மணியை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்தியாவோட முதல் பெண் பொறியாளரை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அவங்களோட முழு பெயர் என்னன்னா ஐயாலு சோமயாஜுல லலிதா. அவங்க எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன் நைன்டீன் நைன்டீனில் பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாரு. அவரோட பெயர் என்னன்னா சுப்பாராவ். அவர் என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் இவர் வந்து ஒரு பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பதினஞ்சு வயசு ஆன பிறகு, அதாவது டென்த்து படிக்கும்போது இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. கல்யாணம் முடிச்ச பிறகு அந்த டென்த்தும் முடிக்க வைக்கிறாரு. முடிச்ச ஒரு த்ரீ இயர்ஸ் ஆன பிறகு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பிறந்து ஒரு நாலே மாசத்துல கணவரும் இறந்து போறாரு. அப்பதான் அவங்க அப்பாவுக்கு தெளிவு கிடைக்குது, மகளுக்கு கல்யாணம் பண்ணதை விட கல்வியை கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களோட கல்வியை வந்து தொடர வைக்கிறாரு. இவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா இவங்களுக்கு பொறியாளராக ஆகணும் அப்படின்றது தான் இவங்களோட ஆசை. ஏன்னா அவங்களோட சகோதரர்களும் அப்பாவும் பொறியாளராக இருக்கிறதுனால இவங்களுக்கும் அதை படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்பா என்ன செய்யறாரு அப்படின்னா, அப்ப கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ்ல வெறும் ஆண்கள் மட்டும்தான் படிச்சுட்டு இருந்த காலம் அது. அவரோட அப்பா என்ன செய்யறாருன்னா அங்க இருக்க ஹையர் அத்தாரிட்டி கிட்ட பெர்மிஷன் வாங்கி தன்னோட மகளை அங்க சேர்த்து விடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட அப்பா என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பர்ல ஆட் கொடுத்து இந்த கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ்ல பெண்களும் சேரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க படிக்கும் போதே மின் இசைக்கருவி, புகையற்ற அடுப்பு, இதுல ப்ராஜெக்ட்ல இவங்க ஒரு மெம்பரா இருந்திருக்காங்க. முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பக்ராநங்கல் டேம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய டேம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜெனரேட்டரையும் இவங்க தான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. நியூயார்க்கில் நடந்த first international conference for engineers and scientist, அதில் இவங்க முதல் பெண்மணியாக அந்த கான்ஃபரன்ஸில் இவங்க கலந்துக்கிறாங்க. அந்த பெருமையும் இவங்களுக்கு இருக்குங்க. இந்த சமூகம் என்ன சொல்லும் சொல்லி கவலைப்படாமல் முதல் பெண் பொறியாளராக இருந்து ப்ரூஃப் பண்ணி காட்டியிருக்காங்க. இவங்களுக்கும் இந்த மகளிர் தினத்தில் ஒரு பெரிய சல்யூட் கொடுத்துடலாங்க. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சதுங்க. இந்த கோலமும் நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு இன்ஃபர்மேஷனில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.